எல்லாரும் கைகளை உயர்த்தி முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை வரவேற்போம். இயேசுவே வரப்போறார். வாரும் இயேசுவே, வாரும் இயேசுவே, வாரும் இயேசுவே, வாரும் இயேசுவே.
ஆமென்.
மீண்டுமாக கூப்பிடுங்க அவரை. வாரும் இயேசுவே.
வாரும் இயேசுவே, வாரும் இயேசுவே, வாரும் இயேசுவே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
இதோ நம் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னையே வெறுமையாக்கியவர். இதோ அன்று சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது தந்தை நோக்கி கூக்குரலிட்டவர், என் கடவுளே, என் தந்தையே, ஏன் என்னை கைவிட்டீர்? அவர் ஏன் இந்த வார்த்தையை சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது தன் தந்தையை நோக்கி கதறினார். தந்தையே, ஏன் என்னை கைவிட்டீர்? இந்த மனுக்குலத்திற்காக, உனக்காக, எனக்காக இன்று முழங்கால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற, அவரை உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற நம் ஒவ்வொருவருக்காகவும் தன்னை முழுவதுமாக வெறுமையாக்கியதற்காக கடவுள் இந்த மனுக்குலத்தின் மீது அன்பு கூர்ந்ததால் தம் ஒரே மகனாகிய இயேசுவை இந்த உலகிற்காக கையளித்தார்.
ஆமென்.
நம் ஆண்டவர் இயேசுவை கையளித்த தெய்வம் தன் மகனென்று பாராமல் முற்றிலுமாக கையளித்தார் நமக்காக.
ஆமென்.
தன்னை வெறுமையாக்கியதனுடைய அந்த உச்சகட்ட வேதனையின் குரல் தான், தந்தையே ஏன் என்னை கை நெகிழ்ந்தீர்? நம் ஆண்டவர் நமக்காக செய்த தியாகத்தை பாருங்கள். இதோ இந்த நேரத்திலே நம் ஒவ்வொருவரையும் அவருக்கு சொந்தமாக்கும்படியாக, அவருடைய இயல்பை உடையவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறும்படியாக, நாம் எந்த வயதுடையவர்களாக இருந்தாலும் சரி, நாம் அவருக்குரியவர்களாக மாறும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள், ஒப்புக் கொடுங்கள். தூய ஆவியால் பிறக்கின்றவர்கள் தூய ஆவியின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் யாருடையவனாக, யாருடையவளாக நான் இருக்கிறேன்? உண்மையாகவே நான் ஆண்டவர் இயேசுவினுடைய மகனாய் மகளாய் அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளையாக இருக்கின்றேனா? நம்முடைய இருதயத்திலே ஆண்டவர் எத்தனையோ நாட்களில் எவ்வளவோ முறை பேசியிருக்கிறார்.
தூய ஆவியார் நம்முடைய இருதயத்தில் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ்வதற்கு எத்தனையோ முறை சிறிய பருவத்திலிருந்து இந்த நாள் வரையிலும் இந்த நொடிப்பொழுது வரையிலும் நம்முடைய இருதயத்தில் பேசிக்கொண்டே இருந்திருக்கிறான், பேசிக்கொண்டே இருந்திருக்கிறான். He has been telling us. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் செவிமடுத்திருக்கிறோமா? எத்தனையோ பலவீனங்களினால், எத்தனையோ பாதிக பாதிக பாதிப்புகளினாலே நாம் அடிமைப்படுத்தப்பட்டவர்களாக, ஊனியல் விச்சைகளுக்கு, நாட்டங்களுக்கு நம்முடைய வாழ்வை அதன் வழியிலே செலுத்தியவர்களாக நாம் இருந்திருக்கிறோம். இதோ ஆண்டவரிடத்திலே ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். நற்கருணை நாதர் நம்மை எல்லாவித கட்டுகளிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவிக்கக்கூடியவர். அவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். நம்முடைய இருதயங்களிலே தீராது இருக்கக்கூடிய, ஆறாது இருக்கக்கூடிய காயங்களிலிருந்து, அந்த கட்டுகளிலிருந்து, அடிமைத்தனங்களிலிருந்து பிசாசு நம்மை ஆண்டவரை நோக்கி நம்முடைய ஆன்ம கண்கள், என் ஆன்மாவின் கண்கள் புனிதத்தை நோக்கி உயர்த்தபடியாதபடிக்கு என்னை கட்டி வைத்திருக்கின்ற அந்த சங்கிலியை இதோ இந்த நாளிலே இந்த நேரத்திலே அறுத்தெறியும்படியாக ஆண்டவரை நோக்கி நம்முடைய கண்களை உயர்த்துவோம்.
ஆமென்.
இது பராக்குக்குரிய நேரம் அல்ல, இது வேற்று சிந்தனைக்குரிய நேரம் அல்ல, வேறு காரியங்களை குறித்து சிந்திக்கக்கூடிய நேரம் அல்ல. என் மகனே, என் மகளே, ஆண்டவர் தரும் விடுதலையின் நேரம் இது. உன் ஆன்மாவை தூய ஆவியானவனுடைய அக்கினியால் பற்றி எரிய செய்கின்ற நேரம் இது. விண்ணக ஆசீர்வாதத்தையும் ஆற்றலையும் உன் ஆன்மாவின் மீது ஊற்றப் போகின்ற நேரம் இது.
ஆமென்.
ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு.
ஆமென். கொடுக்கிறோம், கொடுக்கிறோம்.
அந்த அப்போஸ்தலர்கள் இந்த உலகத்தினால் தலைமை சங்கத்தாருக்கு பயந்தோடி பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போய்விடலாம் என்று பயத்தினுடைய உச்சகட்டத்தில் இருந்தவர்கள் அன்று பரிசுத்த கன்னித்தாயினால் ஒரு மனமாய் ஒன்று சேர்க்கப்பட்டு அந்த இல்லத்தின் மேல்தளத்திலே செபித்த அனுபவத்தை இதோ நாம் ஒவ்வொருவரிடத்திலும் அவர் தரும்படியாக இதோ நம்முடைய அன்னை அவர்கள் நம் ஆன்மாவின் மீது ஆண்டவருடைய அக்கினி நாவுகள் நம் மீது இறங்கும்படியாக இந்த கட்டடத்தின் கூரைகள் திறக்கப்பட்டு பரலோக அக்கினி நம் ஒவ்வொருவருடைய ஆன்மாவிலும் விழும்படியாக அன்னை அவர்கள் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார், பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு அருகிலும் நின்று கொண்டிருக்கிறார். நம் அருகிலே நின்று நம்முடைய ஆன்மாவிற்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த அப்போஸ்தல அனுபவத்தை இந்த வேளையிலே பெறும்படியாக கேளுங்கள், கேளுங்கள்.
ஆமென்.
தூய ஆவியானவருடைய வல்லமை நம் ஒவ்வொருவரை நிரப்பும்படியாக, பற்றி எரிக்கும்படியாக கேளுங்கள், கேளுங்கள், கேளுங்க.
ஆமென். ஆமென்.
இந்த பரலோக பாஷையை ஆண்டவரே எங்கள் நாவிலே வைக்கும்படியாக.
ஆமென்.
இந்த வரம் இருக்கின்றவர்கள் நற்கருணை நாதே அந்நிய பாஷையினால் துதியுங்கள், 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 துதியுங்கள். வரங்கள், வரங்கள், வரங்கள் பற்றி எரியட்டும். வரத்தின் வல்லமை இதோ இந்த ஜனத்தை முழுவதிலும் பற்றி எரிக்கும்படியாக, பற்றி எரிக்கும்படியாக ஒருவரிடத்திலிருந்து மற்றொருவருக்கு தூய ஆவியானுடைய வல்லமை பற்றி எரியும்படியாக ஒப்பு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள். ஆவியானவரே, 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 என் அன்பரே, பரிசுத்தரே, வல்லமையே, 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 ஜீவ நீரூற்றே, என்னை பற்றி எரிய செய்வீராக, என்னை பற்றி எரிய செய்வீராக, எனக்குள்ளாய் பொங்கி பாய்வீராக. ஆளுகை செய்ய, ஆளுகை செய்ய, ஆளுகை செய்ய, ஆளுகை செய்ய. ஓ பரலோக அக்கினியே, பரலோக அக்கினியே, பரலோக அக்கினியே, அப்போஸ்தலர்கள் மீது இறங்கிய அதே அக்கினி அப்பா எங்களை நிரப்பு, எங்களை நிரப்பும், எங்களை பற்றி எரிய செய்யும், எங்களை பற்றி எரிய செய்யும். ஓ அடிமைத்தனங்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்படுவதாக. வருட கணக்காக இருக்கக்கூடிய பாவத்தின் பலவீனங்கள், பாவத்தின் அடிமைத்தனங்கள், பாவத்தின் கட்டுகள் இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது பரலோக அக்கினியினால் சுட்டெரிக்கப்படுவதாக. பிசாசினுடைய கட்டுகள், கட்டுகள், அடிமைத்தனங்கள் இப்பொழுது நிர்மூலமாக்கப்படுவதாக. சலத ரிக்கரிபலரமா ரிசரதி பெரிபிலிதி ரபகருஷுரதி திரிபலரமா ரபதிரிபிலரதி திரிபா ரிகரசரதி திரிபா ரிபதிரி சுரதி திரிபா. இயேசுவே, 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 வாழ்வின் அக்கினி இவர்கள் மீது பற்றி எரியட்டும். அந்த அப்போஸ்தலர்கள் மீது சொன்ன அதே வார்த்தை தூய ஆவியானவரின் அக்கினியால் திருமுழுக்கு பெறுவார்கள் என்று சொன்னீரே தகப்பனே. அந்த அக்கினி அபிஷேகம் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்வில் நிரப்பட்டும் தகப்பனே. ரசலத ரிபால கர சூரதி ரிபால ரிபால ரபசி ருகரத ரிகரிபலம ரபசல திரிபான ரிகரிபல ரபச. தாகத்தோடு, தாகத்தோடு ஊற்றுங்கப்பா, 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 ஊற்றுங்க, ஊற்றுங்க, நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. அப்பா பற்றி எரியணும், பற்றி எரியணும். தாகத்தோடு, தாகத்தோடு, தாகத்தோடு கேளு, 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 கேளு. இந்த இந்த தாகம், இந்த தாகம் போதாது, இந்த தாகம் போதாது. உன்னுடைய ஆன்மா சுட்டரிக்கப்படும்படியாக, தூய ஆவியின் அக்கினியினாலே சுட்டரிக்கப்படும்படியாக, சுட்டரிக்கப்படும்படியாக, கிறிஸ்துவின் சாயலை தூய ஆவியானவராலே திறக்கப்படும்படியாக ஒப்புக்கொடு, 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 ஒப்புக்கொடு.
நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
என்னை நிரப்புங்க, என்னை நிரப்புங்க. பற்றி எரிய செய்யுங்க, பற்றி எரிய செய்யுங்க, பற்றி எரிய செய்யுங்க, பற்றி எரிய செய்யுங்க, பற்றி எரிய செய்யுங்க.
நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. பட்டறை செய்யுங்கப்பா, பட்டறை செய்யுங்கப்பா.
எரிய நிரப்புங்க, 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 நிரப்புங்க.
நன்றி அப்பா.
அடிமைத்தனங்கள் எல்லாம் வெளியேறுவதாக, வெளியேறுவதாக. கட்டுகள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படுவதாக. இயேசுவே, தூய பவுலடியார் கூறியது போல, தூய பவுலடியார் கூறியது போல, பசியோ பட்டினியோ ஆடையின்மையோ எது என்னை கிறிஸ்துவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியும்?
ஆமென்,
அப்பா, வருட கணக்காக என்னை ஆட்டி படைக்கின்ற இந்த பாவத்தின் பழக்கங்கள் என்னை விட்டு விலகாது என்னை பலவீனப்படுத்துகின்ற என்னுடைய உள்மன காயங்கள் எவ்வளவு செபித்தாலும் என்னிடத்திலிருந்து நீங்காமல் இருக்கக்கூடிய உம்முடைய புனிதத்தின் கேடு நிறைந்த இந்த பலவீனங்களை எல்லாம் எடுத்து மாற்றுங்கப்பா, எடுத்து மாற்றுங்கப்பா, எடுத்து மாற்றுங்கப்பா.
ஆமென். ஆமென். ஆமென் அப்பா.
எவ்வளவு செபித்தாலும் மீண்டும் மீண்டுமாக என்னுடைய இருதயத்திலே வரக்கூடிய அந்த பலவீனங்கள், அந்த காயங்கள், நம் ஒவ்வொரு காயங்களுக்கும் கட்டிடுகிறார், கட்டுப்படுகிறார், காயங்களை குணப்படுத்துகிறார், காயங்களை குணப்படுத்துகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
குணமாவதாக. ஆன்மாவின் பலவீனங்கள், சோர்வுகள் எல்லாம் இயேசுவின் பரிசுத்த வல்லமையினாலே குணமாக்கப்படுகிறது. காயங்கள் குணமாக்கப்படுகிறது. இயேசுவே, இயேசுவே.
தீனாவாய் வாரும் அப்பா.
ஓ, முழு உள்ளத்தோடு மன்றாடு. உன் வாழ்வை அவருடைய அவருடைய சாட்சியமாக எழுந்து பிரகாசிக்க. அநேகர் நினைக்கின்றார்கள், என்னை கொண்டு ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்று, என்ன செய்ய போகிறார் என்று. ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடு. ஆண்டவர் உன்னை குறித்து பெரிய காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
பெரிய காரியங்களை செய்திட வைத்திருக்கிறார்.
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஒப்பு கொடுங்க. இது வேடி, தயவு செய்து வேடிக்கை பார்க்காதீங்க.
ஆமென்.
தயவு செய்து கண்களை திறந்து என்ன நடக்குதுன்னு பார்க்காதீங்க.
ஆமென்.
உனக்காக, உங்களுக்காக உங்கள் ஆவியானவர் அங்கலாய்ப்போடு தந்தையிடத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்,
உங்கள் கட்டுகளிலிருந்து, உங்கள் உங்கள் பலவீனங்களிலிருந்து, உங்களுடைய மன காயங்களிலிருந்தெல்லாம் விடுதலை கொடுக்க, சுகம் கொடுக்க உங்கள் அருகிலே நின்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து, அப்பா அப்பா, வெறுமையான பாத்திரமாக என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய அபிஷேகத்தின் ஆற்றலினாலே இதோ இந்த என்னை இந்த நேரத்தில் என்னை நிரப்புவீராக என்று ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க.
ஆமென். அப்பா அப்பா நன்றி அப்பா.
பாடல் பாடுகின்ற பொழுது ஆவியானுடைய வல்லமை நமக்குள்ளாக ஊற்றப்படும்படியாக, நாம் அவருக்கு சொந்தமான பிள்ளைகளாக உருமாற்றம் அடையும்படியாக ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க.
ஆமென். ஆமென்.
இயேசுவே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
ஹல்லேலூயா.
நம் ஒவ்வொருவரையும்
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
உங்களை
ஹல்லேலூயா.
ஓநாய்களுக்கு மத்தியிலே அனுப்புகிறேன்,
கட பட கல கல பஷ கட கட கல கல ப ப ப. நன்றி அப்பா.
ஓநாய்களுக்கு மத்தியிலே அனுப்புகிறேன்.
ஷ ப ப ப ப ப.
ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் இந்த உலகத்தில் இருந்து வேறு பிரித்தவர்களாக, வேறு பிரித்தவர்களாக, பரலோக சந்ததியாக ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் இதோ இந்த நேரத்தில் தெரிந்து கொண்டு
ஹல்லேலூயா. ஷ ப ப ப ப ப ப ப ப ப ப.
நடமாடும் நடமாடும் பரலோக அக்கினியாக அப்போஸ்தலர்களை
ஷ க ப ப. ஹல்லேலூயா. ப ப ப ப ப.
உருவாக்கி அனுப்பியது போல இதோ இந்த நேரத்தில் நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உடைத்து உருமாற்றி நம்மை வாழ்வதற்காக நம்மை அனுப்புகிறார். ஆண்டவரை பற்றிக் கொள்ளுங்கள், இந்த அபிஷேகத்தை பற்றிக் கொள்ளுங்கள்.
ஆமென்.
நம்மீது அசைவாடி கொண்டிருக்கின்ற அந்த அக்கினியை பற்றிக் கொள்ளுங்கள்.
ஆமென்.
இது இந்த உலகத்திற்கு அல்ல, இந்த உலக ஆசாபாசங்களுக்கு அல்ல,
ஹல்லேலூயா.
டிவி சீரியல் மோகங்களுக்கு அல்ல,
ஆமென்.
இந்த மாம்சமான இச்சைகளுக்கு அல்ல, இந்த சிறிய சிறிய உலக ஆசைகளுக்கு,
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த உணவுப் பொருட்களுக்கு, சுவைகள்,
ஹல்லேலூயா.
தேவையில்லாத கேளிக்கை நிகழ்ச்சிகள் இவற்றிற்கெல்லாம் அடிமைப்பட்டவர்களாக இது தேடாது. இவற்றிலிருந்தெல்லாம் விடுதலையாக்கப்பட்டவர்களாய், குணமாக்கப்பட்டவர்களாய் கிறிஸ்துவோடு நடக்கின்ற மாசற்ற
ஆமென். ஹல்லேலூயா.
ஆட்டுக்குட்டிகளாய்
ஹல்லேலூயா.
அவரை பின்தொடர்வோம், அவரை பின்தொடர்வோம்.
ஆமென். வருக புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உமது திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் உய்த்துணர அருள் புரிவீராக. தந்தையோடும் தூய ஆவியாரின் ஒன்று.